தோழர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நடிகையும் பாடகியுமாகிய ஒருத்தர் வந்துட்டு தற்கொலைக்கு முயன்று தீவிர சிகிச்சை பிரிவில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. எதற்காக தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க? தற்கொலை எந்த பிரச்சனைக்காவது தீர்வாகுமா? எப்படி அதிலிருந்து வெளியே வரத்து என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அந்த நடிகை யாருன்னு பார்ப்போம். மிகவும் பிரபலமான நடிகை, காந்த குரலுக்கு சொந்தக்காரர். அவங்க பாடல்கள் அனைத்தும் அற்புதமா இருக்கும். பின்னணி பாடகி மட்டும் இல்லை, ஆர்கெஸ்ட்ரா பாடகியும் கூட. எல்லா பின்னணி பாடகிகளோட குரலுக்கும் அவங்க குரல் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அப்படி ஒரு அருமையான திறமசாலி. அவ்வளோ அழகா அவங்க வந்து குழந்தை பருவத்திலிருந்தே நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மல்டி டேலண்ட் திறமசாலி பாடகி, நடிகர் மற்றும் குடும்ப தலைவி, இது போல மல்டி டேலண்ட் உள்ள பர்சன், திறமசாலி. அப்படிப்பட்ட ஒரு நபர் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய தேவை என்ன, எங்கிருந்து வந்தது, தற்கொலை பிரச்சனைக்கு தீர்வாகுமா? அந்த நடிகை யாருன்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து தெலுங்கானாவை சேர்ந்தவங்க. அங்கதான் இப்ப வந்து குடியிருக்காங்க. அவங்க அறிமுகமானது வந்து தெலுங்குல தான். அவங்க பேரு வந்து கல்பனா. தெலுங்குல அறிமுகமாகி தமிழ்ல வந்து புன்னகை மன்னன், பூவே பூச்சுடவா, பூ பூவா பூத்திருக்கு, ஆண் பாவம் என பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த பாடல்கள் அனைத்தும் வந்து நல்ல சூப்பர் ஹிட் ஆன பாடல்கள். 5.5 வயசுலயே வந்து இவங்க வந்து பாட வந்துட்டாங்க. என் ராசாவின் மனசுல என்ற படத்துலதான் அவங்க வந்து முதல்ல இளையராஜா தான் வாய்ப்பு கொடுக்குறாரு. போடா போடா புண்ணாக்கு, போடாதே தப்பு கணக்கு அப்படின்னு ஒரு குழந்தை சின்ன பசங்களுக்கு தான் அவங்க வந்து குரல் கொடுத்துருப்பாங்க. அருமையா அந்த பாட்டு வந்து ஹிட் ஆனது. அதே போல இன்னும் பல பாடல்களை பாடியிருக்காங்க. கடவுள் தந்த அழகிய வாழ்வு அப்படின்னு மாயாவின்னு ஒரு படத்துல அந்த பாட்டு வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக அற்புதமா வந்து குரல் கொடுத்து அந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் ஆனது. அதே போல காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற அந்த பாடலும் மிகவும் ஹிட்டான பாடல். பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணான ஓவியம், கண்ணே நீயும் கண்ணா, அந்த பாடலும் நல்ல, இவங்க பாடல் எல்லாமே நல்ல ஹிட்டான பாடல். அந்த மாதிரி வந்து ஒரு குரல் வளம், திறமசாலி. இப்படிப்பட்ட திறமசாலிகள் தற்கொலை செய்து கொள்வது சரியா? எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க? நான் தெரிஞ்ச வரைக்கும், நான் வந்து இதை வந்து அறிஞ்ச வரைக்கும், இப்படிப்பட்ட திறமசாலிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனக்குமுறலாவே இருந்திருக்கு.
அதாவது உயர்ந்த ஒரு பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க சின்ன குயில் சித்ரா இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கேட்டு போயிருக்காங்க, இளையராஜாட்ட போயிருக்காங்க. போகும்போது நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து ட்ரையல் பார்த்துட்டு நாளைக்கு வந்து அவங்க வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போறாங்க, அடுத்த நாள் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அவங்க சித்ராவோட பேரண்ட்ஸு. அப்போ வந்து இளையராஜா சொல்லியிருக்காரு, இல்லை நாளைக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்க பொண்ணு எக்ஸாம் எழுதி அடையிற உயரத்தை விட இந்த ஒரு பாட்டு பாடினதுனாக்க இந்தியாவிலே ஓஹோன்னு வளரும் என்று சொல்லி அந்த பாட்டை சொல்லியிருக்காங்க. அது உங்க விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இளையராஜா அவர்களுடைய பேச்சு கேட்டு அவங்க வந்து அடுத்த நாளே காலையில வந்துட்டாங்க. அந்த பாட்டு தான் பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, அந்த பாடல். அந்த பாடல் இளையராஜா சொன்ன மாதிரியே இந்தியா முழுசும் சித்ரா வந்து ஹிட் ஆயிட்டாங்க, அறிமுகமாகி ஹிட் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அறிமுகம் இவங்களுக்கு இல்லையே, ஒரு டாப்பரா வர முடியலையே, இவ்வளவு திறமை இருந்தும் ஒரு டாப்பரா வர முடியலையே என்ற ஒரு அந்த இது வந்துட்டு இவங்களுக்கு இருந்திருக்கு. கல்பனா அவர்களுடைய அப்பா பெயர் வைதேகி காத்திருந்தாள் படத்தில் நடித்த ராகவேந்தர் அவர்களும் சிறந்த ஒரு நடிகர், மிக அருமையா வந்து பாடக்கூடியவர். அவர் யாருன்னு பார்த்தா வைதேகி காத்திருந்தாள் அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு நடிச்சிருப்பாரு. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் சிலம்புவதை தேன், அந்த பாடலுக்கு மிக அற்புதமா ஒரு கணவனை இழந்த ஒரு மகள், இளம் விதவை, அவங்க வந்து மறுமணம் செஞ்சுக்காம இப்படியே இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஏக்கத்தை ரொம்ப அழகா அந்த படத்துல வெளிப்படுத்திருப்பாரு அவங்க அப்பா. அந்த மாதிரி அவங்க அப்பாவும் வந்துட்டு அவங்க நினைச்ச உயரத்தை அடைய முடியல, வெற்றியை பெற முடியல அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடவே வந்துட்டு அப்பா மகள் ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. இந்த ஃபீலிங், இவங்க திறமைக்கேத்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்ற ஒரு ஃபீலிங் ஒரு பக்கம். இன்னொன்று வந்துட்டு அவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை, அவங்க கணவரால வந்துட்டு சரியான ஒரு நிம்மதி இல்லாத அவங்க கணவரால வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குடும்ப சூழலும் வந்து அவங்களுடைய தற்கொலைக்கு காரணமாக இருந்திருக்கு. காரணம் வந்துட்டு 1000 காரணம் சொல்லலாம் தற்கொலைக்கு. இந்த மாதிரிலாம் இவங்க வந்து 2017 வந்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறாங்க. அப்ப வந்து மீட்டு காப்பாற்றப்பட்டு, அப்ப வந்து நான் இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணியிருக்க கூடாது, என் பெண்ணுக்காக நான் வாழ்ந்திருக்கலாம், இவ்வளோ ஒரு அழகான வாழ்க்கையை நான் இழந்துடக்கூடாது அப்படின்லாம் வருத்தப்பட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்படி கொடுத்துட்டு 2025 வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவங்க இவ்வளவு நாளா அவங்க எங்க இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, என்னன்னே தெரியல. ஆனாலும் அவங்க இந்த விரக்தியில அவங்க குடும்ப பிரச்சனை காரணமாக அவங்க விரக்தியில இருந்திருக்காங்க, மன அழுத்தத்துல இருந்திருக்காங்க. அந்த மன அழுத்தத்தினால சூசைடு அட்டன் பண்ணி அவங்க வந்து இப்ப தீவிர சிகிச்சையில இருக்காங்க. சரி, தற்கொலை பண்ணிக்கிறவங்களா என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாருங்களேன். என் மகன் சரியில்லை, என் கணவன் மூலமா குடும்ப பிரச்சனை, அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டேன், அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, என் பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படின்ட்டு ஏதோ தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு தற்கொலை, இதனால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்க தன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு பொது வாழ்க்கையில நாட்டுக்காக மக்களுக்காக போராளியாக இருக்கக்கூடியவங்க அவங்க வாயிலிருந்து தற்கொலைன்ற வார்த்தையே வராது. ஏன்னா அவங்க வந்து இந்த சமூகத்துல எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. அதனால அவங்க வாயிலிருந்து தற்கொலைன்ற வார்த்தை வராது. ஏன்னா அவங்க 4 பேர்த்த காப்பாத்துறதுக்காக வாழ்றாங்க. அதுக்காக பல மணி நேரங்கள் தன்னுடைய சுக துக்கத்தை, இன்ப துன்பங்களை எதையும் பெரிதுபடுத்தாமல் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு இந்த சமூகத்துக்காகவும் வாழ்றவங்க தான் பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய போராளிகள். அந்த போராளிகள் வாயிலிருந்து தற்கொலைன்ற வார்த்தை வராது. அப்படி யாராவது ஒரு போராளி தற்கொலை பண்ணிக்கிறாங்கனாக்கா அவங்க உண்மையாலும் போராளி அல்ல என்று அர்த்தம். அவங்களுக்கு இந்த சமூகத்தின் மீது அக்கறை இல்லை என்று அர்த்தம். சுயநலத்துக்காக அவங்க போராட்ட களத்துக்கு வந்திருக்காங்க என்று அர்த்தம். அப்போ இப்படி தற்கொலை பண்ணிக்கிறவங்க எல்லாருமே தன்னை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு, தன் குடும்பத்தை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு நம்ம தற்கொலை முயற்சியில ஈடுபடுறாங்க. அதையும் தாண்டி நமக்கு வாழ்க்கை இருக்கு என்று நினைக்கிறவங்க இந்த இந்த தற்கொலைன்ற எண்ணத்துக்கே வரமாட்டாங்க. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கு. அந்த தீர்வை நோக்கி செயல்படுறவங்களால தற்கொலை எண்ணம் வராது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மன அழுத்தம் இல்லாமல் அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண வேண்டும் என்று தீர்வு காணுவாங்க. அப்படிதான் இருப்பாங்க. இப்ப நம்ம போராளிகளை பத்தி பேசணும். ஒரு தலைவர் தன் மீது வந்து கல்லு வந்து விழும், மலம் விழும், சாணி விழும், இதையெல்லாம் தாங்கி கொண்டு நம்மெல்லாம் மலம் இருக்கிறத பார்த்தாலே அருவருப்பா மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு அந்த பக்கமே போக மாட்டோம். ஆனா மலத்தால அடிச்சாலும் அதை வாங்கி இப்படி தொடச்சி போட்டுட்டு ஒரு துண்டி எடுத்து இப்படி மேல போட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் பேசுவார்.
யாருக்காக? தன் குடும்பம் நல்லா இருக்கணுமா? தன் பிள்ளை நல்லா இருக்கணுமா? இல்ல, இந்த சமூகத்தை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும். இந்த மக்களை வந்து சூத்திர பட்டத்துல இருந்து வெளியில கொண்டுட்டு வரணும், சுயமானமும் மரியாதையும் உள்ள மனிதர்களாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக 95 வயசு வரைக்கும் போராடினாரு. அவருக்கு இருந்த அந்த சிறுநீரக பிரச்சனையை கூட, அந்த வயிற்று வலியை கூட பெருசுபடுத்தாம 95 வயது வரைக்கும் களத்துல நின்ன தலைவர் அவர்தான் தந்தை பெரியார். ஏன் அவர் அப்படி வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்ன? இந்த மக்கள் மீது கொண்டுள்ள அன்பு. தனக்கு பிள்ளை இல்லைன்னு கவலைப்பட்டாரா? இல்ல தன் மனைவி இறந்துட்டாங்கன்னு கவலைப்பட்டாரா? அப்படியெல்லாம் அப்போ ஒரு போராட்ட களத்துக்கு சுயநலம் இல்லாமல் இருக்கிற வாழ்றவங்க ஒருத்தரால மட்டும்தான் தற்கொலைன்ற எண்ணமே இல்லாம வாழ முடியும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அது எதிர்கொள்ள முடியும். இப்ப போய் ரோட்ல நின்னு யாராவது ஒருத்தரை சாதியை எதிர்த்து பேச சொல்லிவிடுங்க பார்க்கலாம். இந்த காலத்துல இந்த டிஜிட்டல் இந்தியாவுல முடியாது. அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பவர் வேணும், மன திறமை, தைரியம் வேணும். அந்த தைரியம் எங்க இருந்து வரணும்னா இது போன்ற தலைவர்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்துக்கணும். அதே போலதான் அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த சமூகத்தை, இந்த அடிமை பட்டத்தை ஒழிக்க அவர் வந்து என்னைக்குமே குளிச்சுட்டு போகணும், நீட்டா இருக்கணும், தாடி சேவிங் பண்ணணும், அப்படிலாம் அவர் ஒரு வெத்தலை போட்டு கொதக்கிக்கிட்டு தான் இருப்பாரு. அப்படிதான் வந்துட்டு அவர் அரசியல் கட்சியை தொடங்கி சூத்திரன் சுப்பனுக்கும் குப்பனுக்கும் துண்டு போட்டு சட்டையை போட்டு அழகு பார்த்தாரு அறிஞர் அண்ணா அவர்கள். அவர் வந்துட்டு அறுவை சிகிச்சைக்கு போகும்போது கூட நான் இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்னுடைய அறுவை சிகிச்சை நேரத்தை தள்ளி வைங்கன்னு சொன்ன ஒரு அறிஞர் அண்ணா. அந்த மாதிரி தலைவர்களோட வாழ்க்கையை நாம வந்து முன்னுதாரணமா எடுத்துக்கணும். முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய குரல் வந்து தானாக இயற்கையாக போகும் நேரம் வரைக்கும் இந்த சமூகத்துக்காக சூத்திர பட்டத்தை இழிவை போக்குறதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி தலைவர்கள் உதாரணத்துக்கு அந்த அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எவ்வளவு நெருக்கடி வந்ததுன்னு தலைவர் பேசியிருக்காரு. எத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் அதுக்காக கோர்ட்டுக்கு கேஸ் போட்டாங்க. அப்போ ஒவ்வொரு திட்டங்களையும் அமல்படுத்தும் போது எவ்வளவு நெருக்கடிகள் வருது. இந்த மாதிரி தலைவர்களை தான் நாம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும். அது மட்டும் இல்ல, ஏன் இந்த வெயில் காலத்துல சித்திரை வெயில்ல, ஏப்ரல் மாச வெயில்ல நம்ம வந்து வெயில் தாங்க முடியாம ஏசியை போட்டுக்கிட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு குளு குளுன்னு வீட்லயே உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த வெயில் காலத்துல ரோடு போடுறாங்க இல்லையா, ரோடு ரோலர் வச்சு தார் போடுறாங்க இல்லையா, அவங்கள போய் பாருங்க, அது அனலா கொதிக்கும் நெருப்பு மாதிரி. எவ்வளவு வெயில்ல அந்த நெருப்புல அவங்க வந்து ரோடு போடுறாங்க. அந்த மாதிரி நமக்கு மேலே கோடி பேரு, நமக்கு கீழே கோடி பேரு. அதை எண்ணி நம்ம வந்து நிம்மதி தேடிக்கணும். சுயநலத்தோட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த போன்ற நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது என்ற தற்கொலை எண்ணங்கள் வரும். நான் வந்துட்டு இந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் வாழவே தகுதியற்றவங்கன்னு நான் சொல்லுவேன். அப்படிதான் நான் பெரும்பாலும் சொல்லுவேன். ஆக இந்த பூமியில வாழணும், வெற்றி பெறணும்னா எல்லா இடத்துலையுமே போட்டியாளர்கள் இருக்காங்க, எதிரிகள் இருக்காங்க, எட்டப்பனுங்க இருக்காங்க, முன்ன விட்டு முதுகுல குத்தக்கூடிய எட்டப்பனுங்க இருக்காங்க. அப்போ இவங்களெல்லாம் எதிர்கொள்ளணும்னா திறமை என்ன? நல்லா ஓட தெரியறவன் ஸ்போர்ட்ஸ் மேன் திறமைசாலியா? இல்ல நல்லா பாடுறவங்க நம்ம கல்பனா, நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னல அவங்க திறமையை பத்தி, அவங்க திறமைசாலியா? இல்ல நல்லா நடனம் ஆடுறவங்க திறமைசாலியா? இல்ல. இதையெல்லாம் இது வந்து ஒரு தனி திறமை, அவங்களுக்கே உள்ள தனி திறமை. ஆனால் எல்லாத்துக்குமே தான் வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில சாதனையாளர்களாக வேண்டும் என்றால் இந்த சமூகத்துல எப்படி வாழ வேண்டும், எதிரிகளிடம் எப்படி எதிர்நீச்சல் போட்டு நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அதுக்குரிய அது அந்த திறமை, அந்த பயிற்சியை முறையா எடுக்கிறவங்க தான் உண்மையிலேயே திறமைசாலிகள். ஓட தெரிஞ்சு நீ வந்துட்டு எதிரியை உன்னால எதிர்கொள்ள தெரியலனாக்க ஓடி பிரயோஜனம் இல்லை. அவங்க தான் சாதனையாளர். வாழ கத்துக்கணும். எப்படி படிச்சவன்லாம் புத்திசாலி கிடையாது, சிந்தனையாளனா இருக்கணும். எப்படி வாழணும்னு வாழ்க்கையை வாழ கத்துக்கிறவன் தான் திறமைசாலி. படிக்கலைன்னாலும் படிக்காத மேதைகள்லாம் இருக்காங்க. அந்த சிந்தனையாளரா இருந்து இப்ப எப்படி நாம வந்து வாழணும்னு ஒரு குண்டான்ல வந்து நண்டை போட்டுட்டாக்க அந்த நண்டு ஒரு நண்டு ஏறுனா இன்னொரு நண்டு காலை பிடிச்சி இழுத்து விடும். அந்த மாதிரி அந்த நண்டு ஒரு நண்டு எல்லாம் கூட மேலே வரவே முடியாது. எல்லா நண்டும் உள்ளே ஒண்ணு மேல ஒண்ணு கீழே இழுத்துட்டு இழுத்துட்டு உள்ளேயே கிடக்கும். அப்படி இருக்கக்கூடாது வாழ்க்கை. தேனி போல இருக்கணும். தேனி வந்து அதிகாலையில் எழுந்திருச்சு பூ மலர்றதுக்கு முன்னாடி தேனி வந்து அது மலர்ந்த உடனே, அது வரைக்கும் தேனி வந்து காத்துட்டு இருக்கும். மலர்ந்த உடனே அந்த தேனை எடுத்துட்டு போயிட்டு தேன் கூடு கட்டுது. அந்த மாதிரி தேன் போல சுறுசுறுப்பா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், இந்த எதிர்நீச்சல் போடணும் வாழ்க்கையில. அவங்க தான் வந்துட்டு வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஏதோ நான் இது கல்பனாவுக்கு மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவங்க திரைத்துறையில இருக்கிறதுனால திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலா அவங்க வந்து தற்கொலை வந்து கதாநாயகிகள்லாம் அதிகம் பண்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவங்க நடிகர்களாக இருக்கிறதுனால அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்துட்டு சரி வராம போகுது. அதையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு துறைக்கு வரணும். நடிகையும் பாடகியுமாகிய கல்பனா அவர்கள் விரைந்து சிகிச்சை பலன் பெற்று குணமாகி இல்லம் வந்து சேர வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இந்த காணொளியை பார்த்துட்டு பகிர்ந்து ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.